செப்டம்பர் 17/9/2025 தியாகிகள் தினம் சீர்காழி சட்டநாதபுரம் ரவுண்டானம் அருகில் 1987ஆம் ஆண்டு இட ஒதுக்கீடு போராட்டத்தில் இன்னுயிர் தந்து 108 சமூகத்தினருக்கு இட ஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த 21 தியாகிகளின் நினைவை போற்றும் வகையில் மாவட்ட கழக செயலாளர் பாக்கம் பி சக்திவேல் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. கனகராஜ் சீர்காழி மேற்கு ஒன்றிய செயலாளர், சிவமனோகரன் மாநில செயற்குழு உறுப்பினர், சிவகுமார் சீர்காழி இளைஞரணி செயலாளர், துரை கோபி மாநில ஊடக பேரவை தலைவர், ராஜா ஒன்றிய தலைவர், சீர்காழி இலக்கியா ஒன்றிய பொருளாளர், ஹரிஹரன் ஒன்றிய மாணவரணி, திருநாவுக்கரசு துணை இளைஞரணி செயலாளர், மயிலாடுதுறை ஐயப்பன் மாநில துணைத் தலைவர், முத்து வன்னியர் சங்க துணைத் தலைவர், கணேசன் மாவட்ட முன்னாள் பொருளாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் எஸ் சிவா.
தந்தை பெரியார் பிறந்த நாளிலே 1987ஆம் ஆண்டு இதே செப்டம்பர் 17ஆம் தேதி ஒரு வார கால சாலை மறியல் என்று ஐயா அவர்கள் அனைவரையும் ஒன்று கட்டி ஒரு போராட்டம் அறிவித்த பின்னாலே தமிழக அரசு இந்த போராட்டத்திலே சாலை மறியல் செய்தவர்களை துப்பாக்கி குண்டுக்கு இரையாக்கி படுகொலை செய்தார்கள். அந்த அடிப்படையிலே அதற்கு பின்னாலே வந்திருக்கிற திமுக அரசு அனைத்து சாதி சங்கங்களை கூட்டி 20% இடஒதுக்கீடு கொடுத்து 108 சாதிக்கு கொடுத்து விட்டார். இருந்த போதிலும் அதை பத்தவில்லை என்று சொல்லி தொடர்ந்து போராட்டம் செய்து கொண்டிருந்தோம். 10.5 அதிமுக எடப்பாடி கொடுத்தாலும் அது நீதிமன்ற வழக்கில் இந்த மக்களிடத்திலே அதிகாரம் சேர வேண்டும் என்று சொன்னால் கல்வி வேலைவாய்ப்பிலே தனி இடஒதுக்கீடு வேண்டும் வேண்டும் என்று ஐயா அவர்கள் இன்றைய தினம் வரை குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் வேண்டும் என்று இன்னமும் போராட்ட குணம் கொண்டு ஐயா அவர் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே ஐயா இருக்கும் காலத்திலே இடஒதுக்கீடு பற்றி இந்த மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று சூழத்து கொண்டிருக்கிற நேரத்திலே தமிழ்நாடு முழுவதும் இன்றைய தினம் இனமாக்காளர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஏழைகளுக்கு வீரவன் செலுத்துகின்ற வகையிலே இந்த மயிலாடுதுறை மாவட்டத்திலே மாயவரம், சீர்காழி, பூம்புகார் மூன்று தொகுதி உள்ளடக்கிய மயிலாடுதுறை மாவட்டத்திலே காலை முதல் மயிலாடுதுறையிலே இப்பொழுது சீர்காழி தொகுதி, மாலையிலே பூம்புகார் தொகுதி என்று வீரவணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த சீர்காழி சட்டமன்ற தொகுதியிலே இந்த சீர்காழி கிழக்கு ஒன்றியத்துடைய மேற்கு ஒன்றியத்துடைய செயலர் காட்டுத்தீ கனகராஜனுடைய ஏற்பாட்டில் அவர் தலைமையிலே அதனுடைய தலைவர் ராஜா கிழக்கரை ராஜா அவர்களும் ஏற்பாடு செய்து இன்றைய தினம் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இங்கு இருக்கக்கூடிய மூத்த முன்னோடிகள் 87 987 கோடை சாலை மறியலின் போது இடஒதுக்கீடு போராட்டத்திலே இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
மயிலாடுதுறை மாவட்டத்திலே,
மயிலாடுதுறை மாவட்டத்திலே,
சீர்காழி தொகுதியிலே,
சீர்காழி தொகுதியிலே
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
பார்ப்பனப்பட்டு ரங்கநாதன்,
பார்ப்பனப்பட்டு ரங்கநாதன்,
சித்தாணி ஏழுமலை,
சித்தணி ஏழுமலை,
முண்டியம்பாக்கம் சிங்காரவேலு,
முண்டியம்பாக்கம் சிங்காரவேலு,
ஓரத்தூர் ஜெகநாதன்,
ஓரத்தூர் ஜெகநாதன்,
காயத்தூர் முத்து,
காயத்தூர் முத்து,
காயத்தூர் முனியன்,
காயத்தூர் முனியன்,
காயத்தூர் தாண்டவராயன்,
காயத்தூர் தாண்டவராயன்,
பார்ப்பனப்பட்டு வீரப்பன்,
பார்ப்பனப்பட்டு வீரப்பன்,
கோலியனூர் விநாயகம்,
கோலியனூர் விநாயகம்,
கோலியனூர் கோவிந்தன்,
கோலியனூர் கோவிந்தன்,
சிறுதொண்டமாதேவி தேசிங்கு,
திருவண்ணாமலை தேசிங்கு,
பேரங்கியூர் அண்ணாமலை,
பேரங்கியூர் அண்ணாமலை,
மர்த்தானூர் மயில்சாமி,
மர்த்தானூர் மயில்சாமி,
குருவி மாலை மூணுசாமி,
குருவி மாலை மூணுசாமி, வெளியம்பாக்கம் ராமகிருஷ்ணன்,
வெளியம்பாக்கம் ராமகிருஷ்ணன், வசரவாக்கம் கோவிந்தராஜ்,
வசரவாக்கம் கோவிந்தராஜ்,
சிவதாரபுரம் குப்புசாமி, குழப்பலூர் மூணுசாமி,
சிவதாரபுரம் குப்புசாமி, குழப்பலூர் மூணுசாமி,
நத்தமேடு சுப்பிரமணியம்,
நத்தமேடு சுப்பிரமணியம்,
கடமலை புத்தூர் மணி,
கடமலை புத்தூர் மணி,
இடஒதுக்கீடு போராட்டத்தில்,
இடஒதுக்கீடு போராட்டத்தில்,
துப்பாக்கி குண்டுக்கு பலியான,
துப்பாக்கி குண்டுக்கு பலியான
இடஒதுக்கீடு போராளிகளுக்கு, வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
இடஒதுக்கீடு போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம், கையிலே மெழுகுவர்த்தி,
கையிலே மெழுகுவர்த்தி,
தீபம் ஏற்றி, தீபம் ஏற்றி,
தீபம் ஏற்றி, தீபம் ஏற்றி,
மலர் தூவி, மலர் தூவி,
மலர் தூவி, மலர் தூவி,
மலர் தூவி, மலர் தூவி,
மலர் தூவி, மலர் தூவி,
சீர்காழி தொகுதியிலே,
சீர்காழி தொகுதியிலே
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.